வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வீழ்ச்சி பாதையில் மீண்டும் இலங்கை, திறமையற்ற ஆட்சியின் வெளிப்பாடு என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத சஜித் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சி. போலி ஆவணங்களுடன் கைதாகியுள்ள இலங்கையர்கள், விசாரணைகள் தீவிரம். கர்நாடகாவில் தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழை, மூன்று சிறுமிகள் உட்பட இருவர் உயிரிழப்பு. ஒட்டோவாவை சென்றடைந்துள்ள பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ், கனடா அமெரிக்கா பதற்றம் அதிகரித்துள்ளமைக்கு மத்தியில் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை எனவும் இந்த நிலையை தொடர்ந்தால் வருட இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடு மீண்டும் வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும்போது மக்களுக்கு அரசின் மீதிருந்த நம்பிக்கை குறைவடைந்துள்ளதை தெளிவாக காட்டுகின்றது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றதை தற்போது அரசும் உணர்ந்துள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசுக்கு பெரும்பான்மையில்லாத உள்ளூராட்சி சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் தலைமையில் பேச்சுக்கள் இடம்பெற்று வருவதாகவும் கலந்துரையாடல்கள் சாதகமாகவே அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப Ranil Wickremesinghe முன்னெடுத்து சென்ற வழியை தவிர வேறு வழியில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது அரசு செல்லும் பயணத்தை பார்க்கும்போது இந்த வருட இறுதிக்குள் நாடு வீழ்ச்சியடையும் எனவும் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஒன்றிணைந்துள்ள எதிர்க்கட்சியினர் அனைவரும் நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர்.
கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும் எனவும் எதிர்வரும் இரண்டாம் திகதி அதனை கண்டுகொள்ளலாம் என ஐக்கிய மக்கள் சக்தி கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கே அதிக ஆசனங்கள் இருப்பதால் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
අපි
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு பெரும்பான்மை கிடைத்துள்ள மன்றங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் தடையாக இருப்பதில்லை. அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்க்கட்சியில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சியின் தலைவர் ஒருவரை தெரிவு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கிறோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு நாற்பத்தி எட்டு ஆசனங்களே கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எதிர்க்கட்சிகளுக்கு மொத்தமாக அறுபத்தி ஒன்பது ஆசனங்கள் இருக்கின்றன. அதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகிறோம். எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கே அதிகளவான ஆசனங்கள் இருப்பதால் ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து முதல்வர் ஒருவர் பெயரிடப்பட்டு ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் அவரை தெரிவு செய்து கொள்ள தீர்மானித்திருக்கிறோம். அதே நேரம் ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தியும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதற்காக சுயாதீன குழுக்களின் ஆதரவை கோரி அவர்களை அழைத்து ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இருக்கிறார்கள். சுயாதீன குழுக்களில் மொத்தமாக ஒன்பது உறுப்பினர்கள் இருக்கின்றனர். அவர்களில் மூன்று அல்லது நான்கு பேரே அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பார்கள். அவ்வாறு அவர்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவளித்தாலும் எங்களுக்கே பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது. அதனால் எதிர்வரும் இரண்டாம் தேதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுவது உறுதியாகும்.
ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க கனவு காண்கின்றார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது என ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே விமர்சித்துள்ளார்.
ආර්ථිකය ජනතාවට.
ஐக்கிய மக்கள் சக்தி தோற்றம் பெற்று இதுவரை எந்த தேர்தலிலும் வெற்றியடையவில்லை. அந்த கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்க தகுதி இல்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்வது வேடிக்கையானது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை விமர்சிக்கின்றமையே சஜித் பிரேமதாசவின் நாளாந்த வேலையாக இருக்கிறது. எமது கட்சியில் குறைகளை கண்டுபிடிப்பதை விடுத்துவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும். தொகுதி அமைப்பாளர்களே பதவி விலகும் நிலையில் எதிர்வரும் டிசம்பரில் குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க முயற்சி செய்கிறார்.
மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் மூலம் ஒன்றை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த சட்டமூலம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக சமர்ப்பிக்கப்பட உள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். அடுத்த நாடாளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகருடன் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ பெட்ரிக்கை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு வெஸ்ட்மினிஸ்டர் மாளிகையில் இடம்பெற்றுள்ளது. பெருந்தோட்டத்துறையின் தற்போதைய நிலைமை குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தந்த இந்திய வம்சாவளி தமிழர்களின் வரலாற்று இடப்பெயர்வு குறித்தும் செந்தில் தொண்டமான் விளக்கம் அளித்துள்ளார்.
போலியான ஆவணங்களுடன் அல்பேனியா எல்லைக்குள் நுழைய முயன்ற மூன்று இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலியான ஆவணங்களுடன் அல்பேனியா எல்லையான கெப்டானாவை கடக்க முயன்ற மூன்று இலங்கையர்கள் அல்பேனிய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் இத்தாலியில் வழங்கப்பட்ட குடியிருப்பு அனுமதி பத்திரங்களை வைத்திருந்ததாகவும் அவை போலியானவை எனவும் சோதனைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. முப்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஐம்பத்தி ஏழு வயதுடைய மூன்று இலங்கையர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். நுழைவு விசைவு மோசடி குற்றச்சாட்டின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேகத்திற்குரிய ஆவணங்கள் பொருள் ஆதாரங்களாக கைப்பற்றப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
போலந்து நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். நாளைய தினம் முதல் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர் பிரதிநிதியும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் துணைத் தலைவருமான காஜா கல்லாஸை பிரதித்துவப்படுத்தி அவர் இலங்கை விஜயத்தை மேற்கொள்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் கலந்துரையாடல்களை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்லாவ் கிகோர்சியின் இலங்கை விஜயத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் போலந்தின் வெளிவிவகார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்து கொள்ள உள்ளனர்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் விரிவான நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இலங்கையில் தற்போது சிக்குன்குனியா மற்றும் டெங்கு பாதிப்புகள் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் அனில் ஜெயசிங்க ஒருவரின் வீடு மற்றும் அலுவலகத்தை சுற்றியுள்ள சூழலை நுளம்புகள் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வாரத்திற்கு ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஒதுக்கி தங்கள் வீடுகள், அலுவலக வளாகங்களை சுத்தம் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் சிறப்பு வேண்டுகோளையும் விடுத்தார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகம் ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்டு நுளம்புகள் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களை கொண்ட முப்பத்தி ஓராயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து வளாகங்கள் அடையாளம் காணப்பட்டதாகவும் நுளம்பு லார்வாக்கள் உள்ள ஆறாயிரத்து எழுபத்தி ஏழு வளாகங்களும் அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. கூடுதலாக மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாகவும் ஆயிரத்து நானூற்று எழுபது வளாகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலய நிர்வாகத்தினரால் யாழ் மாநகர சபையினருக்கு இன்றைய தினம் வருடாந்த திருவிழாவிற்கான பட்டோலை அடங்கிய காளாஞ்சி கையளிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து இருபத்தி ஐந்து தினங்கள் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நல்லூர் கந்தன் பெருவிழாவிற்கான ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்துக்கு வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடும் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்றைய தினம் பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்கு பிள்ளையால் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த வைபவத்தின் போது பாரம்பரிய முறைப்படி யாழ் மாநகர சபை வளாகத்தில் தோரணங்கள் கட்டி அலங்காரங்கள் அமையப்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு இந்த ஆண்டின் இதுவரையான கால பகுதியில் பத்து லட்சத்திற்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து மே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் பத்து லட்சத்து ஆறாயிரத்து தொன்னூற்று ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதாகவும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து பத்தாயிரத்து நாற்பத்தி மூன்று சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து தொன்னூற்று நான்காயிரத்து எழுநூற்று பதினான்கு சுற்றுலா பயணிகளும், ஜெர்மனியிலிருந்து அறுபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் பிரான்சிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்றி இரண்டு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஐம்பத்தி ஐயாயிரத்து முன்னூற்று பத்தொன்பது சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து நாற்பத்தி மூவாயிரத்து பதினான்கு சுற்றுலா பயணிகளும் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது.
மலையக பகுதிகளில் நிலவும் மழையுடனான காலநிலையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது.
நுவரெலியா பகுதியில் பெய்த கனமழையுடன் கூடிய பலத்த காற்று காரணமாக பெரியளவிலான சைப்ரஸ் மரங்கள் முறிந்து வீழ்ந்ததால் இன்று அதிகாலை நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முறிந்து விழுந்த மரங்களை காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து வெட்டிய பின்னர் போக்குவரத்து ஒரு வழிபாதையாக இருந்தது மட்டுப்படுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பிரதான வீதிகள் மற்றும் சிறிய வீதிகளில் வாகனம் செலுத்தும் போது எச்சரிக்கையுடன் வாகனங்களை செலுத்துமாறு காவல்துறையினர் சாரதிகளுக்கு வலியுறுத்தியுள்ளனர்.
கர்நாடகாவில் தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழையால் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதுடன் மூன்று வயது சிறுமி உட்பட இருவர் உயிரிழந்துள்ளனர். குறிப்பாக மலையோர மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்களில் மழை இடைவிடாமல் பெய்து வருவதால் மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
கர்நாடகாவின் தட்சிணகண்டா, உடுப்பி, உத்தரகன்னடா மற்றும் சிமகலகு காசன், குடகு, சிமமொக்கா உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக இடைவிடாமல் பலத்த மழை பெய்து வருகின்றது. இதனால் அந்த மாவட்டங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள அதேவேளை ஆறுகள், நதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதுடன் பெரும்பாலான நீர்நிலைகள் நிரம்பும் தருவாயில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல்குனி ஆறு, குமாதாரா ஆறு, நேத்ராவதி ஆறுகளில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மலையோர மாவட்டங்களில் நிலச்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள குடகு மாவட்டத்தில் கொட்டி வரும் மழையின் காரணமாக கிருஷ்ணராஜ சாகர் அணை, கபினி ஹராக்கி அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. பலத்த மழை காரணமாக சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவுக்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான பதற்றம் அதிகரித்துள்ளமைக்கு மத்தியில் பிரித்தானிய மன்னர் சார்லஸ் ஒட்டாவை சென்றடைந்துள்ளார். இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள பிரித்தானிய இளவரசர் கனேடிய பிரதமர் மார்கானியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வீழ்ச்சி பாதையில் மீண்டும் இலங்கை, திறமையற்ற ஆட்சியின் வெளிப்பாடு என்கிறது ஐக்கிய தேசிய கட்சி. எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத சஜித் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சி. போலி ஆவணங்களுடன் கைதாகியுள்ள இலங்கையர்கள், விசாரணைகள் தீவிரம். கர்நாடகாவில் தீவிரமடைந்துள்ள தென்மேற்கு பருவமழை, மூன்று சிறுமிகள் உட்பட இருவர் உயிரிழப்பு. ஒட்டோவாவை சென்றடைந்துள்ள பிரித்தானிய மன்னர் சார்ல்ஸ், கனடா அமெரிக்கா பதற்றம் அதிகரித்துள்ளமைக்கு மத்தியில் நகர்வு.
இத்துடன் ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.